அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பெண்களின் வாழ்க்கை கர்ப்ப காலம் என்பது மிக மிக முக்கியமானது. பல பெண்களுக்கு திருமணம் முடிந்த உடனே குழந்தை பேறு கிடைத்துவிடும். ஆனால் பல பெண்களுக்கு அது அவ்வளவு எளிதில் அமைந்து விடுவது இல்லை. ஏராளமான மருத்துவ பிரச்சனைகள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் என பல முயற்சிகளுக்கு பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. ஆனால் அப்படி கிடைக்கும் குழந்தை வரம் புரட்டாசி மாதம் இருந்துவிட்டால் அவ்வளவுதான், குடும்பத்தினர் அச்சமடைந்து விடுறாங்க. பொதுவாக புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறப்பது நல்லதா, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை வருமா, குடும்பத்தில் சிக்கல் வருமா என்று இந்த புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறப்பு நாள் வரும் பெண்களுக்கும் குடும்பத்தாருக்கும் அதீத பதட்டத்தில் இருப்பாங்க. காரணம், புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் குடும்பத்தை புரட்டி புரட்டி எடுக்கும் என்று பலரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசுவாங்க. இந்த உலகில் ஜனன மரணம் என்பது நம்முடைய கையில் இல்லை. இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைகளுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் குழந்தை பிறந்தால் புரட்டி புரட்டி எடுப்பார்கள் என்று வீட்டு பெரியவர்கள் பயப்படுவாங்க. ஆனால் இது தவறானது. புரட்டாசியில் பிறந்தவர்கள் புத்திசாலிகள். புரட்டாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகள் ஞான யோகியாக இருப்பாங்க. சிறிய அளவில் பல காரியங்களை சாதித்து விடுவாங்க. புரட்டாசி மாதம் மழை மாதம், வெயிலும் கடுமையாக இருக்கும். பச்சிளம் குழந்தைகளுக்கு நோய் தாக்குதல் என்பதால் புரட்டாசி மாதம் குழந்தை பிறப்பதை பலரும் விரும்புவதில்லை. ஆனால் இது வித்தை, அறிவு, கணிதம் ஆகியவற்றை உரிய புதனின் வீடான கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எளிதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வாங்க. தமிழ் மாதத்தில் 6வது மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில் முக்கியமாக விரதம் இருக்குது. முன்னோர்களை வழிபடும் மாகல்யபட்சம், மகாலய அமாவாசை விரதம் கடைபிடிக்கப்படுது. புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம். கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். புத ஆதித்யம் நிறைந்த இந்த மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு இயல்பாகவே புத்திசாலித்தனம் நிறைந்திருக்கும். விரதங்கள், பண்டிகைகள் நிறைந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீக குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. கற்பூர புக்தி கொண்டவர்கள், இடம் பொருள் நேரம் பார்த்து பேசக்கூடியவர்கள், பழகுவதற்கு இனிமையானவர்கள். புரட்டாசி மாதத்தில் பிறந்த ஆன்மீக பெரியவர்கள் வள்ளலார் குறிப்பிடத்தக்கவர். அது மட்டும் இல்லாமல் திருமூரில் பிறந்தது இந்த புரட்டாசி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் 3000 வருடம் 13 நாட்கள் வாழ்ந்திருக்காங்க. சிதம்பரத்தில் சமாதி அடைஞ்சிருக்காங்க. வான்மிகர் பிறந்தது புரட்டாசி மாதத்தில் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் நேர்மையானவர்கள், எதையுமே தெளிவாக பேசி தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். இவர்களின் நேர்மையான அணுகுமுறை பலருக்கும் ஒத்து வராது. இவர்களின் குணத்தால் எளிதில் பகையை சம்பாதிப்பாங்க.
மனக்கசப்பும் ஏற்படும். புரட்டாசியில் பிறந்தவர்கள் குணநலங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் இவர்கள் மற்றவர்களின் எண்ண ஓட்டங்களை எளிதில் புரிந்து கொள்வாங்க. பிறர் மனது புண்படாத வகையில் நடந்து கொள்வாங்க. அதே நேரத்தில் இவர்கள் ரொம்பவும் நல்லவர்களாக இருப்பாங்க. ஒரு தடவை வாக்கு கொடுத்து விட்டால் எப்பாடுபட்டாவது காப்பாற்றக்கூடியவர்கள். உற்றார் உறவினர்கள் சுற்றத்தாருடன் அனுசரித்து அவர்களுடன் இணைந்து வாழக்கூடியவர்கள். வெளிப்படையாக பேசுபவர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டாங்க. பணம் கொடுக்கல் வாங்கல லாபம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் எளிதில் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். மனைவி வழியில சொத்துக்கள் இருக்கு. சூரியன் சாதகமாக இருப்பதால அப்பா வழியில சொத்துக்கள் சேரும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் சாதகமாக இருந்தால் அம்மா வழி சொத்துக்கள் சேரும். புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். எவ்வளவு சீக்கிரம் கடனாளியும் ஆக மாட்டாங்க. வேறு வழியின்றி கடன் வாங்க நேரிட்டால் அதை எப்பாடுபட்டாவது அடைத்து விடுவாங்க. இந்த மாதத்துல பிறந்தவர்கள் செவ்வாய், சூரியன், சனி பலமாக இருப்பதால இராணுவம், தீயணைப்பு போன்ற துறைகளில் தலைமை பதவிகள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பறிவோடு பட்டறிவும் கை கொடுக்கும். தலைமை பதவிகள் தேடி வரும். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு எளிதில் நரம்பு பிரச்சனைகள் தாக்கும். அதிக டென்ஷன், பேர்வழி என்பதால் தலைவலி அதிகமாகும். சிலருக்கு பார்வை கோளாறும் ஏற்படலாம். நேரத்திற்கு சாப்பிடாவிட்டாலும் வயிறு கோளாறு ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஜீரண கோளாறு ஏற்படும். நேர்முக எதிரிகள் இருக்க வாய்ப்பு இல்லை. மறைமுக எதிர்ப்புகளை எளிதில் சமாளிக்கக்கூடியவர்கள். புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் இவர்கள். மூளையை உபயோகித்து ஜெயிக்கக்கூடியவர்கள். கலைத்துறையில சாதிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்பனை சக்தி கொண்டவர்கள். சிறந்த எழுத்தாளர்கள். சினிமா துறையில ஜெயிக்கக்கூடியவர். பத்திரிகை துறையில கால் பதித்து வெற்றி பெறுவாங்க. நகை ஜவுளித்துறை கொடிக்கட்டி பறக்கக்கூடியவர்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். விட்டு கொடுக்கும் தன்மை இருப்பதால இவர்களை சுற்றி நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. இவரால் யோகங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. இயற்கையை விரும்பக்கூடியவர்கள். இயற்கையான இடங்கள், நீர்வீழ்ச்சிகள், மலை வாச தலங்களுக்கு செல்லக்கூடியவர்கள். சுவையாக சமைத்து சாப்பிடக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இந்த புரட்டாசி மாதத்துல பிறந்தவர்கள் பிறரை புகழ்ந்தோ அல்லது குறுக்கு வழியிலோ கடைபிடிப்பதோ காரியத்தை சாதிப்பது இவர்களுக்கு பிடியாது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மழைக்காலத்தின் ஆரம்பமாக இருப்பதால் பச்சிளம் குழந்தைகளுக்கு நோய் தாக்கங்கள் ஏற்படும் என்பதற்காக புரட்டாசியில் குழந்தை பிறப்பதை நம்மில் பலரும் விரும்புவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுவின் உகந்த மாதமாக சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக தான் புரட்டாசி மாதம் இருக்கு. இதனால புதன் கிரகத்திற்கு மிகுந்த வலு சேரும். புக்திக்கு உகந்த கிரகம் புதன். பொதுவாக புதன் கிரகம் நினைத்தால் முட்டாளாக இருக்கும் ஒரு மனிதனை கூட புத்திசாலியாகவும் மாற்ற முடியும். இப்படியும் புதன் பகவானுக்கு உரிய மாதத்துல பிறந்தார். இந்த குழந்தை எப்படி இருக்கும்? உங்களுடைய குழந்தை மிகவும் புத்திசாலியாக இருக்கும். அதே போல மகாவிஷ்ணு அருள் புரட்டாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கிடைப்பதால் மகாலட்சுமியின் பரிபூரண அருளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இதனால இவர்களுக்கு நல்ல செல்வந்தராக வாழக்கூடியவர்களாகும். மேலும் இந்த மாதத்துல பிறந்த குழந்தைகள் கற்பூர புக்தியுடனும் சுறுசுறுப்புடனும் இருப்பாங்க. தாங்கள் தேர்ந்தெடுத்த கலைகளில் வல்லவராக இருப்பாங்க. இதற்கு உதாரணம் இறைவனை ஜோதியாக வழிபாடு செய்யலாம் என்பதை உலகிற்கு விளக்கிய வள்ளலார் பிறந்தது கூட இந்த புரட்டாசி மாதத்தில் அப்படின்னு சொல்லப்படுது. கர்ப்பிணி பெண்கள் உள்ள குழந்தை எப்பொழுது பிறந்தால் என்ன, புரட்டாசியில பிறந்தாலும் ஆரோக்கியமாகும். கல்வி கலைகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கவலையும் இன்றி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குழந்தை இந்த பூமியை வந்தடைய 10 மாதங்கள் தேவைப்படுது. ஆனால் ஒரு தாய்க்கு மட்டும்தான் தெரியும் அவளுடைய மறுபிறப்பு என்று. இருந்தாலுமே அந்த குழந்தையை நன்றாக வளர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதே போல அந்த குழந்தை இந்த பூமியை அடையும் நேரம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள யோசனையாகும். ஒரு பெண் கருவுற்று குழந்தை பெற்று எடுக்கும் மாதம் புரட்டாசியாக இருந்தால் அவருக்கு அனைவருக்குமே மனதில் பெரிய பயம் வந்துவிடும். புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் புரட்டி புரட்டி எடுக்கும் என்று நினைத்து பயப்படுவாங்க. இந்த உலகத்தில் இறைவன் படைத்த ஒவ்வொரு நாளுமே அருமையான நாளாக இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அது எத்தனை வருட தவமாக இருக்கும். அதாவது புரட்டாசியில் குழந்தை பிறந்தால் நல்லதா என்று கேட்டால் மிகவும் நல்லது. அவனுடைய தன்மை எப்படி இருப்பான் என்று கேட்டால் புரட்டாசி மாதம் என்பது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் என சொல்லப்படுது. இதற்கு காரணம் சூரிய பகவான் கன்னி ராசியில இருக்கும் மாதம். இதனால புதன் கிரகத்தால நல்ல வலிமை சேர்க்கக்கூடியதாகும். புதன் கிரகம் என்பது யார் என்று சொன்னால் புத்தி கூர்வைக்கு உரியவர். ஆகவே ஒரு மனிதன் அடிமுட்டாளாக இருந்தாலும் புதன் பகவான் நினைத்தால் புத்திசாலியாக மாற்றக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் புதன் பகவானுக்கு உகந்த மாதத்துல குழந்தை பிறப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. புரட்டாசியில குழந்தை பிறந்தால் அவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே போல அவன் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருப்பான். இவன் நல்ல கற்பூர புக்தியோடு இருப்பான். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.